உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது எவ்வாறு. அதாவது ஒரு கிராமத்திலோ நகரத்திலோ அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு இடத்தை தனியார் அதாவது அரசுக்கு சொந்தமான நிலத்தை தனிநபர்கள் ஆக்கிரமிப்பு செய்து அவர்களுடைய அனுபவத்தில் பட்டாவோ இல்லது அவர்களுடைய அனுபவத்தில் இருந்து வந்தால் அவ்வாறு ஆக்கிரமிப்புகளை எவ்வாறு அகற்றுவது, அகற்றுவதற்குரிய வழிமுறைகள் என்ன, சட்ட அரசாணை என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதற்கு முன் நம்மளுடைய இந்த சேனலை, நம்மளுடைய இந்த சட்ட ஒரு இருட்டறை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் கொடுக்கும் ஒரு சப்போர்ட்டு தான் நாங்கள் மேலும் இது போன்ற சட்டம் சம்பந்தமான ஒரு வீடியோ பதிவு செய்வதற்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். இப்போது ஆக்கிரமிப்பு என்றால் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து அவர்கள் கட்டடம் கட்டுவது, நீர்நிலைகளை ஆக்கிரமித்து அவர்களுடைய அனுபவத்தில் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது, அல்லது பொது அரசுக்கு சொந்தமான குடியிருப்பு புறம்போக்கு நிலங்களை ஆக்கிரமித்து தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்து விவசாயம் செய்வது, அது தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள ஆக்கிரமிப்புகளை எவ்வாறு அகற்றுவது என்பதை பற்றி பார்ப்போம். அவ்வாறு அரசுக்கு சொந்தமான இடங்களை தனிநபர்கள் ஆக்கிரமிப்பு செய்யும் போது மேற்படி ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கென்று சிறப்பு சட்டங்கள் தமிழகத்தில் இருந்து வந்தன. அதாவது தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் 1905, தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு திருத்தச் சட்டம் 1955 75 மற்றும் தமிழ்நாடு நீர்நிலைகள் பாதுகாப்பு மற்றும் ஆக்கிரமிப்பு அகற்றுதல் சட்டம் 2007 போன்ற ஒரு சிறப்பான சட்டங்கள் இருந்து வந்தன. ஆனால் இருந்தாலும் நம்மளுடைய அரசு அதிகாரிகள் அவர்களுடைய ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு போதுமான நடவடிக்கைகள் எடுத்து வரவில்லை. நீங்கள் ஒரு விண்ணப்பம் மேற்படி ஒரு நீங்கள் தனிநபர்கள் ஆக்கிரமிப்பை உங்கள் கிராமத்திலோ உங்கள் ஊரிலோ உங்களுக்கு தெரிந்த இடத்தில் ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு நீங்கள் விண்ணப்பம் மாவட்ட கலெக்டரிடமோ அதாவது மாவட்ட ஆட்சியரிடமோ அல்லது வட்டாட்சியரிடமோ மனு செய்தாலும் அந்த மனு மீது போதுமான நடவடிக்கை எடுப்பதில்லை. அவர்கள் அலட்சியத்தோடு அந்த மனு மீது எந்தவித மேல் நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்படி இருக்கும்போது முதன் முதலில் மாரியப்ப கவுண்டர் என்பவர் ஒரு பொதுநல வழக்காக நீதிமன்றத்தில், அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்கிறார். அந்த தாக்கல் செய்யும் போது அந்த வழக்கில் மாண்புமிகு நீதியரசர்கள் ஒரு சிறப்பான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார்.
அந்த மாரியப்ப கவுண்டர் தொடர்ந்த பொதுநல வழக்கில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் ஆக்கிரமிப்புகளை, அதாவது தனிநபர்கள் அரசுக்கு சொந்தமான இடங்களை, அதை ஏரி நிலம் குட்டையாக இருந்தாலும் சரி, அரசுக்கு சொந்தமான எந்த இடமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்தை எவ்வாறு அகற்றுவது, அதற்குரிய அதிகாரிகள், அதற்குரிய சட்ட நடைமுறைகள் என்ன என்பதை தெளிவாக வகுத்து ஒரு உத்தரவை தமிழக அரசுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார்கள். வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார்கள். ஒரு அரசாணை பிறப்பிக்க வேண்டும், ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள், அரசுக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு ஒரு அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என்று ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளோடு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார்கள். அந்த மாரியப்ப கவுண்டர் பொதுநல வழக்கில் பிறப்பிக்கும் உத்தரவை வைத்து தமிழக அரசு ஒரு அரசாணை பிறப்பிக்கிறது. மாரியப்ப கவுண்டர் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் WP 26722/2013 அந்த வழக்கின்படி ஒரு மாண்புமிகு நீதியரசர்கள் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் தமிழக அரசு நில ஆக்கிரமிப்புகளை, நீர்நிலைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை, தனிநபர் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்காக ஒரு அரசாணை பிறப்பிக்கிறது. அந்த அரசாணை எண் 540 நாள் 4/12/2014 ஆகும். அதன்படி ஒரு தெளிவான வரையறை சட்ட நடைமுறைகளை அந்த அரசாணையில் தமிழக அரசு பிறப்பித்துள்ளது. இப்போ அந்த அரசாணையின்படி எவ்வாறு யாரிடம் புகார் மனு அளித்து ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது என்பதை பற்றி இந்த வீடியோவில் மாதிரி விண்ணப்பத்துடன் பார்ப்போம். முதலில் நில ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக புகாரை வட்டாட்சியரிடம் கொடுக்க வேண்டும். மேற்படி தனிநபர்கள் அந்த நிலத்தை அரசுக்கு சொந்தமான இடம் அப்படி என்பதை நீங்கள் கண்டறிவதற்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் அந்த கிராமத்தின் வரைபடம் மற்றும் புல எண்களை தெளிவாக நீங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் பெற்றுக்கொண்டு தனிநபர்கள் எந்தெந்த இடத்தை எவ்வளவு இடத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள் என்பதை நீங்கள் முதலில் தெளிவாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பின்பு நீங்கள் வட்டாட்சியரிடம் ஒரு சாதாரண வெள்ளை பேப்பரில் நீங்கள் மனு அளித்தால் போதும். அனுப்புனர் போட்டு உங்க பேரை போட்டு, பெறுநர் வட்டாட்சியர் எந்த தாலுக்காவோ அந்த தாலுக்காவோட பேரை போட்டுட்டு, பொருள் அரசாணை ஆக்கிரமிப்பு அகற்றும் அரசாணை எண் 540 கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டி அப்படிங்கிற மாதிரி நீங்க போட்டுக்கிறணும். ஒன்றும் இல்லை, நீங்க எப்படி போடணும்னா ஆக்கிரமிப்பு அகற்றுதல், தமிழ்நாடு நில அபகரிப்பு ஆக்கிரமிப்பு அகற்றுதல் அப்படி அரசாணை எண் 540 படி ஆக்கிரமிப்பு அகற்ற வேண்டி அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் எழுதிட்டு, அதுக்கு கீழே மேற்படி இந்த இடத்துல நான் வசித்து வருகிறேன் அதெல்லாம் நீங்க எழுதிட்டு எந்த இடத்தில் யாரு எவ்வளவு இடத்தை ஆக்கிரமிப்பு செய்தார்கள் என்று சொல்லி நீங்க தெளிவாக எழுதி, மேற்படி தமிழ்நாடு அரசாணை 540 படி தங்களுக்கு வட்டாட்சியராகிய உங்களுக்கு தான் இந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கான அதிகாரம் உள்ளது, எனவே மேற்படி அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுதல் வேண்டி விண்ணப்பிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் ஒரு வெள்ளப்பேப்பரில் நேரடியாக முடிந்தவரை நீங்கள் நேரடியாக கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் நேரடியாக கொடுக்கும்போது அதற்கு அவ்வளவு சீக்கிரம் ஒரு அத்தாட்சி வழங்க மாட்டார்கள். அந்த மனுவை மேல் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள். நீங்கள் முடிந்தவரை அரசுக்கு எந்த விதமான விண்ணப்பம் அளித்தாலும் சரி, மனு புகார் மனு அளித்தாலும் சரி, முடிந்தவரை பதிவு தபாலில் அனுப்ப வேண்டும். அவ்வாறு பதிவு தபாலில் அனுப்பும் போது ஏடி கார்டு வச்சு அனுப்பும்போது அவர்கள் நேரடியாக அதை பெற்றுக்கொண்டதற்கான அத்தாட்சி உங்களுக்கு திரும்ப வந்துவிடும். அவ்வாறு அந்த அத்தாட்சியை வைத்துக்கொண்டு நீங்கள் அதை வைத்து மேல்முறையீடு செய்ய உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அவ்வாறு நீங்கள் வட்டாட்சியருக்கு அந்த ஆக்கிரமிப்பை அகற்றும்படி அரசாணை எண் 540 படி ஆக்கிரமிப்பை அகற்றும்படி நீங்கள் விண்ணப்பம் செய்ய வேண்டும். அவ்வாறு விண்ணப்பம் செய்துவிட்டு சும்மா இருக்க முடியாது, சும்மா இருக்கவும் கூடாது. விண்ணப்பம் செய்துவிட்டு அந்த விண்ணப்பத்தின் நகலை மேற்படி வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட ஆட்சியர் மற்றும் வருவாய்த்துறை கூடுதல் செயலாளர் மற்றும் ஆளுநர் அவர்களுக்கும் நீங்கள் அந்த மனுவின் நகலை அனுப்ப வேண்டும். அவ்வாறு தாசில்தாருக்கு, அதாவது மண்டல, அதாவது வட்டாட்சியருக்கு அனுப்பிய பின் வட்டாட்சியர் அதன் மீது விசாரணை செய்து மண்டல துணை வட்டாட்சியருக்கு அந்த உங்களுடைய மனுவை அனுப்பி மேற்படி ஆர்ஐ மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் மூலம் ஆக்கிரமிப்பை கணக்கிடும் பணியை தொடங்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் மனு அனுப்பப்பட்ட, அதாவது வட்டாட்சியருக்கு உங்கள் மனு கிடைக்கப்பட்ட 60 நாட்களுக்குள் நீங்கள் ஆக்கிரமிப்பு அகற்றும்படி செய்த விண்ணப்பத்தை அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்கள் 60 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீங்கள் 61வது நாள் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு அந்த மனுவின் நகலை ஏற்கனவே வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு அனுப்பிய நகல் மற்றும் அதனுடைய அத்தாட்சியை வைத்து, அதாவது வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு நீங்கள் மீண்டும் மேல்முறையீடு செய்ய வேண்டும். மேற்படி அரசாணை எண் பொருளில் வந்து அரசாணை எண் 540 கீழ் ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டி, இரண்டாவது வட்டாட்சியர் அலுவலகத்தில் கொடுத்த மனு மீது நடவடிக்கை இல்லை, மேற்படி நடவடிக்கை எடுக்க சொல்ல வேண்டி என்று சொல்லி பார்வையில போட்டு, அடுத்து நீங்கள் விண்ணப்பத்தில் வந்து இந்த இடத்துல வசிக்கிற இந்த இடத்தை ஆக்கிரமிப்பு அகற்ற வேண்டும், இத்தனாம் தேதி நாங்கள் வட்டாட்சியருக்கு மனு அளித்து அந்த மனு மீது தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை, அந்த நடவடிக்கை எடுக்காத வட்டாட்சியர் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், மேற்படி ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு மனு எழுதி அதே பதிவு தபாலில் வருவாய் கோட்டாட்சியருக்கு அளிக்க வேண்டும். அவ்வாறு வருவாய் கோட்டாட்சியர் அளித்தாலும் அந்த ஆக்கிரமிப்பை அவர்கள் அகற்ற மாட்டார்கள், மெத்தன போக்கை கடைபிடிப்பார்கள். அந்த வருவாய் கோட்டாட்சியருக்கு அனுப்பும்போது அந்த குழுவில் யார் யார் இருப்பார்கள் என்றால், ஒருவேளை அந்த ஆக்கிரமிப்பு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் டிஎஸ்பி என்று சொல்வார்கள், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மற்றும் நில துணை சர்வேயர் அதிகாரி ஒருவரும் இருந்து அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் மனு வருவாய் கோட்டாட்சியருக்கு மனு அளித்து 30 நாட்களுக்குள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் நீங்கள் நேரடியாக சீராய்வு மனுவாக மாவட்ட வருவாய் அலுவலகத்திற்கு நீங்கள் ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டி நீங்கள் நேரடியாக மேல்முறையீடு சீராய்வு மனு தாக்கல் செய்யலாம். மேற்படி வட்டாட்சியர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை, நான் இத்தனாம் தேதி இந்த மனு கொடுத்து தற்போது வரை அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சொல்லி நீங்கள் நேரடியாக மாவட்ட வருவாய் அலுவலகத்திற்கு அலுவலர் முன்பு நீங்கள் சீராய்வு மனு தாக்கல் செய்து அந்த மனுவின் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி நீங்கள் ஒரு விண்ணப்பம் செய்யலாம். மேற்படி வெறும் வெள்ளத்தால தான், அதே வெள்ளத்தால நீங்கள் அனுப்புனர் பெறுநர் வந்து மாவட்ட வருவாய் அலுவலர் போட்டு ஏற்கனவே சொன்ன விஷயத்தை அப்படியே சொல்லி மேற்படி வருவாய் வட்டாட்சியர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் எந்தவித நடவடிக்கை எடுக்கல 540 படி மேற்படி ஏற்கனவே வட்டாட்சியர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் எடுக்காத நடவடிக்கையில் தாங்களுக்கு முழு அதிகாரம் இருக்குவதால் தாங்கள் அந்த நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் என்று சொல்லி மாவட்ட வருவாய் அலுவலகத்திற்கு நீங்கள் ஒரு மனு அளிக்க வேண்டும். அந்த மனுவின் மீது அவர் வந்து மாவட்ட ஆட்சியர் ஒரு ஆலோசனை குழு வைத்து அவர்கள் மாவட்ட ஆட்சியர் வந்து மாவட்ட கூடுதல் கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு ஒரு ஆலோசனை வழங்குவார். மாவட்ட வருவாய் அலுவலகத்தில் அந்த டீம்ல யார் யார் இருப்பாங்கன்னா, ஒருவேளை ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கு மாவட்ட கூடுதல் கண்காணிப்பாளர், மாவட்ட கூடுதல் மாவட்ட தலைமை சர்வே உதவி இயக்குனர், சர்வே பண்றது சர்வேயோட உதவி இயக்குனர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர்கள் எல்லாம் ஒரு ஆலோசனை செய்து அவர்கள் அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும். ஒருவேளை அந்த மாவட்ட வருவாய் அலுவலகத்திலும் நீங்கள் கொடுத்த மனு மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் தற்பொழுதுதான் நீங்கள் நேரடியாக பொதுநல வழக்காக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம். இந்த இடத்தை ஆக்கிரமிப்பில் அகற்றச் சொல்லி அரசாணை எண் 40 படி மேற்படி மாண்புமிகு உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை மீறி மேற்படி வருவாய்த்துறையினர்கள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சொல்லி நீங்கள் நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்காக தாக்கல் செய்து உங்களுடைய கிராமத்திலோ உங்களுடைய ஊரிலோ உள்ள தனிநபர்கள் அரசுக்கு சொந்தமான இடத்தை தனிநபர்கள் ஆக்கிரமிப்பு இடத்தை ஆக்கிரமிப்ப வேண்டி அகற்ற வேண்டி ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டி நீங்கள் ஒரு பொதுநல வழக்காக தொடுத்து நீங்கள் பரிகாரம் கேட்டுக்கொள்ளலாம். நீங்கள் நேரடியாக உயர்நீதிமன்றத்திற்கு செல்லும் போது அவர்கள் நீங்கள் வந்து வருவாய் கோட்டாட்சியருக்கோ தாசில்தாருக்கோ மாவட்ட ஆட்சியருக்கோ மனு அளித்தீர்களா, அவர்கள் நடவடிக்கை எடுத்தார்களா என்று கேட்பார்கள். இவ்வாறு நீங்கள் ஆல்ரெடி ஏற்கனவே சொன்ன மாதிரி வட்டாட்சியருக்கு, வருவாய் கோட்டாட்சியருக்கு, மாவட்ட வருவாய் அலுவலகத்திற்கு மனு செய்து கடைசியில் அந்த நடவடிக்கை எடுக்காத போது நீங்கள் உயர்நீதிமன்றத்திற்கு வழக்காக பொதுநல வழக்காக தொடுக்கும் போது தற்பொழுது மேற்படி வருவாய் அலுவலர்கள் எந்தவித பதிலும் அளிக்க முடியாது. ஏனென்றால் மாண்புமிகு உயர்நீதிமன்ற உத்தரவை அவர்கள் மீறிவிட்டார்கள். போதுமான கால அவகாசம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. எனவே வந்து நீதி அரசர்கள் அவர்களிடம் கேள்வி வைப்பார்கள், உங்களுக்கு கொடுத்த உங்களுடைய மனு மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கும் போது வட்டாட்சியரோ மாவட்ட வருவாய் கோட்டாட்சியரோ மாவட்ட வருவாய் அலுவலரோ எந்தவித பதிலும் தெரிவிக்க முடியாது. எனவே நீதிமன்றம் நேரடியாக உத்தரவு பிறப்பித்து தனிநபர்கள் ஆக்கிரமித்த இடத்தை அகற்றும்படி வருவாய்த்துறையினருக்கு நேரடியாக உத்தரவு பிறப்பிக்கும். இவ்வாறானது இந்த அரசாணை எண் வந்து சிறப்பான ஒரு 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 சிறப்பான அரசாணையாகும். ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டி தமிழ்நாடு அரசாணை எண் 540 ஒரு சிறப்பான அரசாணையாகும். அதை அகற்றுவதற்கு நடைமுறை இந்த எளிய நடைமுறையை பின்பற்றி உங்களுடைய கிராமத்திலோ அல்லது உங்கள் ஊரிலோ தனிநபர்கள் அரசுக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு இருக்கும்போது அந்த இடத்தை எளிய வழியில் நீங்கள் ஆக்கிரமிப்பை அகற்றலாம். நன்றி, வணக்கம்.